السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கிய கடமைகளில் ஒன்றாகிய சுபுஹுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் ஒதுக்கியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் நேற்றைய தினம் சூரா அத்தகாசுர் நூற்றி இரண்டாவது அத்தியாயத்துடைய ஆரம்ப இரண்டு வசனங்களின் விளக்கங்களை நாம் தெரிந்து கொண்டோம். அதனுடைய தொடர்ச்சியை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அத்தியாயத்தில் ஏராளமான செய்திகளை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அல்ஹாக்கு முத்தகாசுர் ஹத்தா சுருத்துமுல் மகாபிர், நீங்கள் மண்ணறைகளை சந்திக்கும் வரை ஒருவருக்கொருவர் செல்வத்தை பெருக்கிக் கொள்வது உங்களை அது திசை திருப்பி விட்டது என்றே அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்தது அல்லாஹ் பேசுகிறான். கல்லா சௌஃப தஅலமூன். கல்லா அப்படின்னு சொன்னா அவ்வாறல்ல, நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். கல்லா சௌஃப தஅலமூன், அவ்வாறல்ல, நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அடுத்தது அதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதே வார்த்தையை பேசுறான். சும்ம, சும்மன் சொன்னா பின்னர். கல்லா சௌஃப தஅலமூன், பின்னரும் அவ்வாறல்ல, நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன், அவ்வாறல்ல, நீங்கள் உறுதியாக அறிந்திருந்தால், நீங்கள் உறுதியாக அறிந்திருந்தால் நீங்கள் திசை திருப்பி பட திசை திரும்பி இருக்க மாட்டீர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான்? இந்த மூன்று வசனங்கள்ல நீங்கள் அறிந்திருந்தால் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள், நீங்கள் உறுதியாக அறிந்திருந்தால் கண்டிப்பாக திசை திரும்பி இருக்க மாட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். எதை அறிந்திருந்தால்? இந்த சத்திய மார்க்கம் இஸ்லாம் என்பதை, இதுதான் உண்மையான கொள்கை என்பதை நீங்கள் அறிந்திருந்தால், அல்லாஹுடைய தூதராகிய முகமது அவர்கள் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதை நீங்கள் அறிந்திருந்தால், மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்கிறது, மறுமை என்று ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதை நீங்கள் உறுதியாக அறிந்திருந்தால், சொர்க்கத்தை உண்மையாகவே நீங்கள் அறிந்திருந்தால், நரகத்தை நீங்கள் உண்மையாக அறிந்திருந்தால், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் இறைவனாகிய அல்லாஹ் ஒருவன்தான் கடவுள் என்பதை நீங்கள் உறுதியாக அறிந்திருந்தால் கண்டிப்பாக நீங்க செஞ்சிட மாட்டீங்க, திசை திருப்பப்பட்ட மாட்டிருக்கிறீர்கள் மாட்டீர்கள். நீங்க இதை விட்டு என்ன செஞ்சிட மாட்டீங்க, பொடுபோக்கா இருந்திருக்க மாட்டீங்க என்று அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்றான். அடுத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான், லத்தர உன்னல் ஜஹீம், நீங்கள் நரகத்தை காண்பீர்கள்.
சொர்க்கம் நரகம் நம்ம சொல்றோமா இல்லையா? இந்த நரகத்தை கண்டிப்பாக நீங்கள் காண்பீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, சும்ம லத்தர உன்னகா ஐனல் யக்கீன், மேலும் நீங்கள் அதை உறுதியாக கண்கூடாக காண்பீர்கள். கன்ஃபார்மா உங்களுடைய கண்களால் நீங்க என்ன செய்வீங்க? மறுமையில நரகத்தை நீங்கள் காண்பீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதைத்தான் இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான். சூரா ஃபஜ்ர்ல அல்லாஹ் பேசுவான். இருபத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் பேசுவான். ஒஜீஅ யௌமைதின் பி ஜஹன்னம், நாளை மறுமை நாளில் நரகம் கொண்டு வரப்படும். மனித சமுதாயங்கள் விசாரணைக்காக நிறுத்தி வைக்கப்படக்கூடிய அந்த மஹ்ஷர் மன்றத்துல நரகத்தை அல்லாஹ் என்ன செய்வான்? இழுத்து கொண்டு வருவான். ஒஜீஅ யௌமைதின் பி ஜஹன்னம் யௌமைதின் யத்ததக்கருல் இன்சானு வ அன்னா லஹு திக்ரா. நாளை மறுமையிலே அந்த நரகத்தை மனிதர்கள் பார்ப்பார்கள். பார்த்த பிறகு படிப்பனை பெறுவார்கள். ஆமா, சொர்க்கன் சொன்னாங்க, நரகன் சொன்னாங்க, ஆனா அதை நம்பாம நாம இருந்தோமே, இப்ப நரகத்தை கண்கூடா பார்க்கிறோம். அல்லாஹ் சொல்றானா இல்லையா? நாளை மறுமையிலே நீங்கள் கண்கூடா காண்பீர்கள். உங்க கண்ணை வச்சு நீங்க பார்ப்பீங்க. எப்படிப்பட்ட நரகம்? முழுக்க முழுக்க நெருப்பாலான நரகம், மிக பெரிய வேதனையை கொண்ட நரகம். அந்த நரகத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது மனிதன் அப்பொழுது படிப்பினை பெறுவான். ஓ அன்னா லஹு திக்ரா, அந்த படிப்பினை அவனுக்கு எப்படி பயன் தரும்? நாளை மறுமையில படிப்பினை பெறுவான். ஆனால் அந்த படிப்பினை என்ன செய்யாது? ஒரு காலும் அவனுக்கு பயன் தராது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, இந்த அத்தியாயத்துடைய கடைசியில் அல்லாஹ் பேசுகிறான். சும்மல தர சும்மல துஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நயீம், பின்னர் அந்த நாளில் நீங்கள் அருட்கொடையை பற்றி, இந்த அருட்கொடைகளை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அருட்கொடைகளை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள் சொன்னா அல்லாஹ் நமக்கு தந்த எல்லா அருட்கொடை பற்றி நாம விசாரிக்கப்படுவோம். என்னெல்லாம் அல்லாஹ் நமக்கு அருட்கொடையா தந்தானோ அந்த அருட்கொடைகளை பற்றி நாம் என்ன செய்வோம்? கண்டிப்பாக நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவோம். இது சம்பந்தமாக ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல நமக்கு சொல்லி காட்டுறாங்க. எந்தெந்த அருட்கொடை பற்றிலாம் நீங்கள் விசாரிக்கப்படுவீங்கன்னு சொல்லும் பொழுது குறிப்பா ஒரு அருட்கொடை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நாம சாப்பிட்ற சாப்பாடு, நாம குடிக்கிறோமே தண்ணி, நாம வந்து அனுபவிக்கிறோமே எல்லா விதமான உணவுகளும், இந்த உணவு குறித்து நீங்கள் நாளை மறுமையில விசாரிக்கப்படுவீர்கள். இது ரசூலுல்லாஹ் எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு கட்டத்துல இந்த செய்தி வந்து திருமிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. உண்மையிலேயே நீங்க நம்மளாம் பார்க்கணும், அல்லாஹ் போல ஆலயம் நமக்கு எவ்வளவு அருள் புரிஞ்சிருக்கிறான். இந்த உணவு சம்பந்தமான விஷயத்துல அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய ஒரு தன்னிறைவு அல்லாஹ் வச்சிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கட்டத்துல இந்த செய்தி திருமிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. இரவு அல்லது பகல், அந்த ஹதீஸ்ல அப்படிதான் வருது, இரவு அல்லது பகல். ஒரு இரவு வேளையில வச்சுக்கங்களேன், ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, வெளியே வராங்க. நடுநிசி இரவு நேரத்துல வெளியே வராங்க. வெளியே வரக்கூடிய நேரத்துல இஸ்லாத்துடைய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ரெண்டு பேரும் வெளியில இருக்கிறாங்க, வெளியில ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் இரவு நேரத்துல வராங்க, வந்துட்டு அவங்ககிட்ட கேட்கறாங்க, என்ன இந்த நேரத்துல நீங்க இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்போ அவங்க ரெண்டு பேருமே சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, வீட்டுல ஒண்ணுமே கிடையாது, நைட்டு சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை, பசி, கடுமையான பசி, இந்த பசியில எங்களுக்கு தூக்கம் வரல, அதனால நாங்க ரெண்டு பேரும் நினைச்சிருக்கிறோம் இங்க வந்து இருக்கிறோம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க. யாரு? அபூபக்கர் அவர்களும் உமர் அவர்களும். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அடுத்தது அவங்க அதை தான் கேட்பாங்க, நீங்க எதுக்கு வந்தீங்கன்னு கேட்பாங்க. ரசூலுல்லாஹ் அவங்களே வாலண்டியரா சொல்றாங்க, வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, உங்களை எந்த பசி உங்களுடைய வீட்டிலிருந்து வெளியேற்றியதோ அதே பசிதான் என்னையும் என்னுடைய வீட்டிலிருந்து வெளியேற்றியது அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டில் எதுவுமே இல்லை, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, எந்த மாதிரியான உணவும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் பசியில தானே செய்றாங்க, அவங்களும் வெளியே வராங்க. இதை ரசூலுல்லாஹ் அந்த ரெண்டு பேர்ட்டையும் சொல்றாங்க. சரி வாங்க எழும்புங்க, ரெண்டு பேர் எழும்புங்க அப்படின்னு நம்ம போவோம் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரையும் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்கன்னா ஒரு அன்சாரி தோழருடைய வீட்டுக்கு கூட்டு போறாங்க. ஒரு அன்சாரி தோழர் வீட்டு வீட்டுக்கு போறாங்க. போனா அங்க அவருடைய மனைவி இருக்கிறாங்க. அப்போ மனைவிட்டு கேட்கிறான், எங்க அவரை, உங்க கணவரை எங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க வந்தது ரொம்ப மகிழ்ச்சி, நீங்க வந்திருக்கிறீங்க ரொம்ப மகிழ்ச்சி. ஆனா என்னுடைய கணவர் எங்களுக்கு எங்களுக்காக நல்ல தண்ணி எடுக்கிறதுக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும் பொழுது அந்த அன்சாரி தோழர் வந்துடுறாரு. வந்துடுறாரு. வந்த உடனேயே ரசூலுல்லாவையும் இந்த ரெண்டு சஹாபாக்களையும் பார்த்த உடனே ஆஹ், கடுமையான மகிழ்ச்சி அவருக்கு. மகிழ்ச்சியானவனு ஒரு வார்த்தை சொல்றாரு, ஆஹா, இன்றைக்கு இரவு நான் வந்து யாருமே அடையாத ஒரு விருந்தினரை நான் அடைஞ்சிருக்கிறேன். ரசூலுல்லாஹ் வந்தது பார்த்தா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இவங்களுக்கு ஏதாவது நம்ம கொடுக்கணும் அப்படின்னு உடனே பிரியப்பட்டு என்ன பண்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய தோட்டத்துக்கு போயிட்டு என்ன பண்றாரு, ஒரு பேரீச்சங்குலையை வந்து எடுத்துட்டு வர்றார். பேரீச்சங்குலையை பாருங்க, அல்லாஹ் எப்படி கொடுக்குறான் பாருங்க, உணவை அரியாபுரத்திலிருந்து கொடுக்குறான். அந்த சஹாபி என்ன பண்றாங்கன்னா பேரீச்சம்பழங்களை கொண்டு வந்து விற்கிறார். அதுல செங்காய் இருக்குது, பழம் இருக்குது, எல்லாமே இருக்குது. எடுத்து சாப்பிடுங்க யாரோ சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. இருங்க இதையும் சாப்பிடுங்க, உங்களுக்கு நான் விருந்து தயார் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டை ஒண்ணு அறுக்க போறார். ஒரு ஆட்டை அறுக்க போறார். உடனே ரசூல்லா அந்த சஹாபிக்கு ஒரு அறிவுரை சொல்றாங்க, பால் திறக்கக்கூடிய ஆட்டை நீங்க அறுக்காதீங்க, அதை விட்டு நான் உங்களை எச்சரிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அது வந்து பிள்ளைங்களுக்கு அதோட குட்டிகளுக்கு பால் கொடுக்கணுமா இல்லையா, ஆனா அப்படிப்பட்ட ஆட்டை அறுக்காதீங்கன்னு சொன்ன உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வேற ஆட்டை என்ன பண்றாங்க, அறுத்து அல்லாஹ்வுடைய தூதருக்கும் உமர் அலி அல்லாஹ்வுக்கும் அபூபக்கர் அலி அல்லாஹ்வுக்கும் என்ன செய்றாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க. ரசூல்லா நல்லா சாப்பிட்றாங்க. அந்த பேரிச்சங்குலையெல்லாம் சாப்பிட்டுட்டு ரசூல்லா என்ன செய்றாங்க, வெளியே வராங்க. வெளியே வந்து அந்த ரெண்டு பேர்ட்டையும் சொல்றாங்க, அதாவது இப்ப நீங்க வீட்டை விட்டு வெளியே வந்து எதுக்கு, பசியில வெளியே வந்தீங்க, தூக்கம் வரலன்னு சொல்லி வெளியே வந்தீங்க. இப்ப நீங்க இப்ப வீட்டுக்கு போறீங்க, திரும்பி போறீங்க, எப்போ, எதனால? வயிறு நிரம்பி விட்டது. அல்லாஹ் உங்களுடைய வயிற்றை நிரப்பி விட்டான்.
இந்த அருட்கொடை குறித்தும் அல்லாஹ் நாளை மறுமையில விசாரிப்பாங்க ரசூலுல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். இது சம்பந்தமா அல்லாஹ் என்ன செய்வான், நாளை மறுமையில அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பா என்று அந்த இடத்துல என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த அருட்கொடை சம்பந்தமாக நாளை மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்ற செய்தியை சொல்லி காட்டுறாங்க. ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கிய எந்த ஒரு அருளா இருந்தாலும் சரி, எல்லாமே அருள் தான். ஒஃபி அன்ஃபுசிக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உங்களுக்குள்ளேயே நாம் ஏராளமான சான்றாதாரங்களை வச்சிருக்கிறோம், நிறைய அருள் புரிஞ்சிருக்கிறோம், உங்களுக்கு பார்க்கக்கூடிய கண்களை தந்திருக்கிறோம், பேசக்கூடிய இரண்டு உதடுகளையும் நாவையும் தந்திருக்கிறோம், கேட்கக்கூடிய செவிப்புலன்களை தந்திருக்கிறோம், உணரக்கூடிய அந்த உணர்ச்சிகளை தந்திருக்கிறோம். எல்லாமே அருள். இந்த அருள் சம்பந்தமாக நீங்கள் நாளை மறுமையில விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தை சொல்லி காட்டுறாங்க. ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அத்தகாசூர் என்ற இந்த அத்தியாயம் என்பது மனிதனுக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அத்தியாயம். இந்த அத்தியாயத்தை நாம் திரும்ப திரும்ப ஓதுறோம். ஓதக்கூடிய அந்த நேரத்தில் இதனுடைய அர்த்தங்களை ஆழமாக புரிந்து நாம் நடக்கக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன செய்வோம், கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹுக்கு கட்டுப்பட்டதாக நாம் என்ன செய்வோம், அமைத்துக் கொள்வோம். அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இல்லை. அப்படிப்பட்ட அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய அருட்கொடைக்கு பயந்து அது நாளை மறுமையில் விசாரிக்கப்படும் என்பதை உணர்ந்தவளாக வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வா ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.